രണ്ടാം മാസം രണ്ടേ മാസം நாங்கள் மெடிசன் எடுத்தது. രണ്ട് മാസം കംപ്ലീറ്റ് എടുത്തിട്ട് ഇപ്പം ഇന്നേക്ക് വരുമ്പോൾ അത് റിപ്പോർട്ട് பார்க்குമ്പോൾ ഷുഗറേ ഇല്ല. എച്ച് ബി എ വൺ സിയും കൂടെ നോർമല്, ഫാസ്റ്റിങ്ങിലും എല്ലാം നോർമലായിരിക്കെ.
ம்.
എനിക്ക് വളരെ സന്തോഷമായിരിക്കെ. എനിക്ക് ആശ്ചര്യം, രണ്ട് മാസത്തിലെല്ലാം ഷുഗർ നോർമലാകുമാന്ന്. ഓരോരുത്തർ പത്ത് പതിനഞ്ച് ഇരുപത് വർഷമായിട്ട് മെഡിസിൻ സാപ്പിട് ഇംഗ്ലീഷ് മെഡിസിൻ എടുത്തിട്ടേ ഇരിക്കേ.
ஆ.
എங்கள் അമ്മ എല്ലാം ഇരുപത് മുപ്പത് വർഷം சாப்பிட்டே இருக்கேன்.
ஆனால் எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்.
ம்.
இப்போ மூணாவது மாதம் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் மெடிசன் எடுக்கிறதுக்காக வேண்டி. அப்போ பார்க்கும்போது அந்த சுகர்ன்ற வாரத்துக்கு எங்கிடம் இல்லாமல் ஜீரோ ஆயிடுச்சு, ஜீரோ ஆயிடுச்சு.
ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ
രണ്ട് മാസം இந்த மெடிசன் எடுக்கும்போது இன்னும் நல்ல ஆரோக்கியമായി, നല്ല வீக்னஸ் ஆ வீக்னஸ் எல்லாம் போய் ஃப்ரெஷ்னஸ் ஆகி நல்லா ஹாப்பியாகி.
ம் சூப்பர். ம்.
கொஞ்சம் பயம் இருந்து இந்த ரி ரிப்போர்ட் பார்க்குമ്പോൾ എനിക്ക് கூட ஐயோ அறுநூறு இது என்ன பண்ணுறது, இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கணுமா ஏதோ என்ன இந்த நிலைமையை.
இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கிற எக்ஸிஸ்டிங் பேஷண்ட்ஸ் வந்து சுகர் டேப்லெட்ஸ் மருந்துகள் எடுக்கிறாங்களா, எடுத்த உடனே நிறுத்தக்கூடாது.
ம்.
அது அவங்க டாக்டர் வந்து தேவையில்லாமல் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க, எந்த டாக்டராக இருந்தாலுமே.
கண்டிப்பா, நிச்சயமா.
அவங்க தேவையான டோசேஜ் கொடுத்ததுக்கப்புறம் அதோட நம்ம டாக்டர்ஸ் டீமும் வந்து அனலைஸ் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ம்.
அப்போ இந்த மெடிசின்ஸ் அதோட சேர்த்து வந்து எடுக்கும் பொழுது இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து ஹெச்பிஎன்சி கண்ட்ரோலுக்கு வரும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். சக்கரை நோய் உங்களுக்கு எத்தனை வருஷம் சக்கரை இருந்தாலும் சரி, அஞ்சு வருஷம் இருக்கு, பத்து வருஷம் இருக்கு, பதினஞ்சு வருஷம் இருக்கு, இருபது வருஷம் இருக்கு, சக்கரை நோய் இருக்கு, இதனால பாத்தீங்கன்னா இன்சுலின் போட்டுக்கிறேன், டேப்லெட் சாப்பிட்டுக்கிறேன், இல்ல சித்தா ஆயுர்வேதா யுனானி ஹோமியோபதியில மருந்துகள் சாப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? கண்டிப்பா அதெல்லாம் கடைப்பிடிங்க. ஆனா ஒரு டைம் கீழே போற நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு படிச்ச பட்டதாரி மருத்துவர் மூலமா மற்றும் பாரம்பரிய மருத்துவர் மூலமா கொடுக்கப்படுகிற இந்த மருந்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹெச்பிஎம்சி நார்மல் ஆகுது, சர்க்கரையும் நார்மல் ஆகுது, சர்க்கரையினால் ஏற்பட்ட பாதிப்புகளும் முற்றிலுமா குணமாகுது. அதுக்கான அருமையான வீடியோ ஆதாரப்பூர்வமா பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பேச போறது யார் அப்படின்னா ஐயா கிட்ட தான். அவருடைய துணைவியார் எப்படியெல்லாம் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, அங்க அவங்க என்ன சொன்னாங்க, எப்படி அவங்க குணமாகனாங்கன்றது அப்படின்ற ஐயா கிடைக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
ஐயா வணக்கம் சொல்லுங்கள். நல்லா இருக்கும் ஐயா.
ஐயா மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க. ஐயா, உங்களுடைய துணைவியாருக்கு சர்க்கரை நோய் எப்படி வந்தது, எவ்வளவு இருந்தது, மற்ற மருத்துவர்கள்கிட்ட போகும்போது என்ன சொன்னாங்க?
ஐயா சுகர் ஒய்ஃபுக்கு இருக்கல, முதல்லலாம் ஸ்டார்டிங்கில் இருக்கல, ஃபஸ்ட்டு இருக்கல.
ஃபர்ஸ்ட் இல்ல. ஓகே.
அப்புறம் யூட்ரஸ் ரிமூவ் பண்ணாங்க, அந்த டைமில் செக் பண்ணியிருந்தாங்க, அந்த டைம் இருக்கல.
ம். ம்.
அப்புறம் கொஞ்ச நாளாக இருந்த சடனாக என்னாச்சுன்னு தெரியாது, சுகர் அவங்களுக்கு இருந்ததுக்கு எங்களுக்கு தெரியாது, ஆனாலும் உள்ளுக்குள்ளார இருக்குது விஷயம்.
ம்.
எனக்கு உடம்பு சரியில்லைன்ற ஒரு காரணத்துக்காக டாக்டர் கூட என் கூட வந்தாங்க. எனக்கு பேஷண்ட்டுக்கு சப்போர்ட்டாக வந்தாங்க, பேஷண்ட்டு கூட சப்போர்ட்டாக வந்தாங்க.
உங்க கூட வந்து அவரு கூட வந்தது ஒரு தப்பா?
ஸோ அங்கே போய் எனக்கு டாக்டர் பார்த்தாரு, செக் பண்ணார்ல, முடிஞ்சு இன்ஜெக்ஷன் ஆயிடுச்சு, எனக்கு முடிஞ்சிச்சு, இங்கிலீஷ் மெடிசன் முடிஞ்சிச்சு. ஸோ ஒய்ஃபுக்கு அவங்களோட சில சிம்டம்ஸ், அவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு.
Okay okay.
அப்போ அதுக்காக வேண்டி டாக்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, சுகர் இருக்கான்னு முதல்ல கேட்டார் வார்த்தை.
ம்.
சுகர் நாங்கள் செக் பண்ணல, இது வரைக்கும் தெரியாது அப்படின்னோம்.
இது வரைக்கும் செக் பண்ண தெரியாது.
தெரியலன்னு சொன்னாங்க.
ஓகே, பாருங்க என்ன என்ன பாருங்க.
ஸோ செக் பண்ணலாமே அப்படின்னு சொன்னாங்க டாக்டர்.
ஆ, பேசுங்க.
சரி சார் செக் பண்ணலான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பக்கம் ஆயிருந்துச்சு அது.
ஓ
நெக்ஸ்ட் டே லேபுக்கு நீங்கள் போய் உடனே செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணாங்க சொன்னாங்க.
ஓ செக் பண்ண சொன்னாங்க. ஆ
நாங்கள் செக் பண்ணோம், மறுநாள் காலையில் போய் செக் பண்ணோம், சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆயிருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஓ
டாக்டர் உடனே சொன்னார், ரிப்போர்ட் பார்த்த உடனே இல்லை இல்லை நீங்கள் இம்மிடியட்டாக இது இன்சுலின் எடுக்கணும், இன்சுலின் இம்மிடியட்டாக எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ இன்சுலின் போடணும்னு சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு எனக்கு ஒரு சங்கடம், மெ இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தால் லைஃப் லாங் எடுத்துக்கிட்டு இருக்கணும் இல்லை, அதுக்காக வேண்டி வேண்டாம் சார், நீங்கள் ஆயுர்வேதிக் டாக்டர் இருக்கிறீங்க, எங்களுக்கு ஆயுர்வேதிக் மெடிசனை கொடுங்கன்ட்டு.
ஓகே.
இல்லை கொடுக்க முடியாது, இல்லை நீங்கள் ஒரே வேலை ஒரே இது பண்ணணும்னா பத்து கிலோமீட்டர் டெய்லி நடக்க முடியுமா?
ஓ பத்து கிலோமீட்டர் நடக்கிறது ஓகே சொல்லிட்டீங்க.
எஸ் சார் நடக்க ரெடி நான் ஓடினோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகே பத்து கிலோமீட்டர் நாங்கள் நடக்க ரெடி, ஆனால் இங்கிலீஷ் மெடிசன் எங்களுக்கு கொஞ்சம் சைடு எஃபெக்ட் இருக்கிறனால வேண்டாம், லைஃப் லாங் எடுக்கணுன்ற காரணத்துக்காக. அப்படி இதுக்கு மேலே உங்கள் விருப்பம்னாரு.
ம்
நாங்கள் சரி பார்க்கலாம்னு சொல்லி இருக்கும்போது உங்களோட யூடியூப் சேனல் பார்த்துருந்தேன் நான்.
ம்
அப்போ அதில் எனக்கு அந்த ஒரு ஞாபகம் இருந்துச்சு. சரி மூணு நாள் பொறுத்து நாங்கள் யோசனை பண்ணோம். அந்த டைம் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது சாட்டர்டே வந்து பார்க்க சொன்னாங்க. சாட்டர்டே அன்னைக்கு ஒரு சாட்டர்டே நாங்கள் கிளம்புனாங்க இருந்தேன். பெங்களூர்லேருந்து இங்கே வந்தோம். மூணு இடத்துல இருக்குனாங்க. எங்களுக்கு பக்கம் பெங்களூர், இந்த கிருஷ்ணகிரி பக்கம்.
ம்
நாங்கள் வந்து பார்த்தோம். உங்கள் ரிப்போர்ட் சார்கிட்ட தான் காட்டணும்.
ம்.
அவங்களுக்கே கொஞ்சம் அற்புதமாக தான் இருந்துச்சு. சிக்ஸ் ஹண்ட்ரட் வச்சு எப்படி இருக்கீங்க, என்ன வேணாலும் சா சம்பவிக்கலாமா இருந்துச்சு இதில் அப்படின்னு சொல்லி மெடிசன் கொடுத்தாங்க ஃபஸ்ட் மந்த்து. அந்த மெடிசன் நாங்கள் அவங்க டாக்டர் முறைப்படி ஆலோசனைப்படி எடுத்தோம் ஒன்று ஒன்றா.
ஆனா இன்சுலின் போட சொன்னாங்களா இங்க வந்த உடனே?
இன்சுலின் இங்கேயும் போட சொன்னாங்க அவங்க. அவங்களும் டாக்டர் சொன்னார் இங்கேயும் இன்சுலின் போட சொன்னாங்க.
இங்கேயும் வந்து இன்சுலின் போட சொல்லிக்கிறாங்க. ஆமா.
அப்போது டாக்டர் சொன்னார் எங்களுக்கு அது கொஞ்சம் விருப்பம் இல்லை, இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, ஆயுர்வேதிக் மெடிசன் வேணும் அப்படின்ட்டு மெடிசன் கொடுத்தாங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு மந்த்து நாங்கள் போய் எடுத்தோம். செகண்ட் மந்த் நீங்கள் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தோம். அது அற்புதமாக தான் இருந்துச்சு, பாதிக்கு பாதியாக இருந்துச்சு.
ம்
இங்கே டாக்டர் வந்து உடனே எங்கள் கிட்ட ஒரே வார்த்தை கேட்டார், நீங்கள் இன்சுலின் எடுத்தீங்களான்னு கேட்டார்.
ம்.
அன்னைக்கு எடுக்க சொன்ன വ്യക്തി எங்கிட்ட திரும்ப எடுத்தீங்களான்னு கேட்டார்.
ஓ, ஞாபகப்படுத்துறாரு.
ஞாபகப்படுத்துறாரு.
ஆ ஆ.
இல்லை சார் நாங்கள் எடுக்கலை அப்படின்னா. சரி ரிப்போர்ட் காட்டினோம். ரிப்போர்ட் காட்டி அதுக்குள்ள மருந்தை கொடுத்தாங்க. ரெண்டாவது மாதமும் நாங்கள் அதே பிரகாரம் உணவு முறையாகட்டும் வாக்கிங் ஆகட்டும் எல்லாம் ஒரு சிஸ்டமேட்டிக் கண்ட்ரோல்.
ஓ சூப்பர்.
காலையில் மத்தியானம் சாயங்காலம் டாக்டர் என்ன ஆலோசனை சொல்லியிருக்காரோ அதே பிரகாரம் மெடிசன் எடுத்தோம். ஆனால் எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்.
ம்.
இப்போ மூணாவது மாதம் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் மெடிசன் எடுக்கிறதுக்காக வேண்டி. அப்போ பார்க்கும்போது அந்த சுகர்ன்ற வாரத்துக்கு எங்கிடம் இல்லாமல் ஜீரோ ஆயிடுச்சு, ஜீரோ ஆயிடுச்சு.
ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ இவங்க சொல்லுங்கம்மா, உங்களுக்கு சுகர் இருக்கும்போது உடம்புல எப்படி சிம்டம்ஸ் இருந்துச்சு, இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க?
അപ്പം നിറയെ സിംറ്റംസ് ഇരുന്നു. എന്നാൽ ഇത് ഷുഗറിനാലേന്ന് എനിക്ക് தெரியாது, வாதமோ இல்லை என்னமோன்னு தெரியாது, வீ பாடி வீக்கோ என்ன ஹீமோக்ளோபின் என்ன கம்மியாக இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு மைண்டில் ஒரு சிந்தை வந்தோம்.
ஓகே ஓகே. ம்
கை கால் வலி இருந்தோ, ட்ரைனஸ், வாயெல்லாம் பயங்கர ட்ரை ஆகிட்டு இருக்கும், நைட்டு தூக்கம் கம்மி, இது வலி கை காலெல்லாம் வலி, அதனால தூக்கம் கொஞ்சம் கம்மி, அடிக்கடி தூக்கமில்லாத எழுந்திரிக்கிற மாதிரி. அப்புறம் தண்ணி நிறைய கு குடிச்சிட்டே இருக்கணும், ஒரு ட்ரை ஆகுது இல்லையா?
தொண்டை வறண்டு போகுது, தண்ணி தாகம் ஜாஸ்தி,
அப்புறம் வெயிட் வெயிட் ஒரு ஏழு கேஜி கம்மியாയി.
ஓ, ஏழு கேஜி வெயிட் லாஸ் ஆனீங்க.
ஆ ஆ செவன் கேஜி வெயிட் கம்மியாகுമ്പോൾ എനിക്കും ഒരു ഡൗട്ട് വന്നു, ഇത് எதனால ஷுகர் என்னமோ இருக்குமான்னு எனக்கு நான் நானே யோசனை பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்புறம் இவன் கூட போயது ஆஸ்பத்திரிக்கு, இவங்க உடம்பு சரியில்லாയിരുന്നു. அப்போ പോകുമ്പോൾ അപ്പോൾ ഞാൻ ഞാൻ എന്നാ பண்ணி இவன் கூட പോകുമ്പോൾ എനിക്കൊരു ഡൗട്ട് இருக்கு, இந்த மாதிரி வெயிட் கம்மியாயில்லையா, ஒரு வாட்டி டாக்டர் காமிக்க சரின்னு. இப்போ டாக்டர் அப்போ சடனாக கேட்டது என்ன சுகர் இருக்குமான்னு.
ம்
நான் சுகர் எதுவும் இல்லையா, நல்லா இருக்கேன்னு சொன்னேன்.
ம் ம்
இல்லை இல்லை எனக்கு டவுட்டு, ஒரு வாட்டி சுகர் செக் பண்ணுவேன்னு சொன்னேன். அவங்களே அங்கே ஆஸ்பத்திரியில் செக் பண்ணுമ്പോൾ கிட்டத்தட்ட அறுநூறு ஆயிட்டு அறுநூறு சு ஓ சுகர்.
அடேங்கப்பா, அறுநூறு. ஆ
அவருக்கே ஆச்சரியமாயிடுச்சு. அப்போ இல்லை இல்லை இதுக்கு ஏதானும் சடனாയിട്ട് ட்ரீட்மெண்ட்டு எடுத்தே எடுக்கணும், இன்சுலிന് ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னேன்.
ம் ஆ ஓகே
அப்போ அப்புறம் லேபில் கூட இனியொரு வாட்டி செக் பண்ணலாம், இது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு.
ஓகே
அவங்களுக்கே டவுட்டு, இது சிக்ஸ் ஹண்ட்ரடு இருக்குமான்னு. இனி ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு லேபில் அனுப்பி லேபு செக் பண்ணும்போது லேபிலும் அதே ரிப்போர்ட் வந்தேன்.
இருக்குமா? ம் ம்
அப்புறம் அவங்க இல்லை இங்கிலீஷ் மெடிசனே ஸ்டார்ட் பண்ணோம், கொஞ்ச நாளானாலும் வேணே வேணும், அப்புறம் நீங்கள் வேணால் ஆயுர்வேதமோ என்ன எடுத்துருங்கோ, இப்போ இன்சுலின் ஸ்டார்ட் பண்ணோம், இல்லைன்னா கிட்னி கேட்டு பான்கிரியாஸு அப்புறம் நிறைய எல்லாம் நர்வ்ஸுக்கு எல்லாம் ப்ராப்ளம் ஆகிடும், அதனால ஸ்டார்ட் பண்ணோம். இவங்களுக்கே விருப்பம் இல்லை. அவங்க சொன்னால் இல்லை வேண்டாம், இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறதுக்கு நாங்கள் விருப்பம் இல்லை, எடுத்தால் அது நம்ம லாஸ்ட்டு வரைக்கும் எடுத்துகிட்டே போனோம், அதனால வேண்டாம்னு சொன்னேன்.
ம் ம்
அப்புறம் வந்து பத்து கிலோமீட்டர் நீங்கள் டெய்லி வாக் பண்ணுமா கேட்டேன். சரி நான் அதை என்ன நம்ம இதல்ல பாடி உடம்புக்கு நல்லது இல்லையா, சரி கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல எடுக்கலாமான்னு நான் ஓகே சொன்னேன்.
உடம்புக்கு நம்ம தான் செய்யணும். ம் ம்
அப்புறம் அவங்க ஃபுட்டு கண்ட்ரோலு எல்லாம் ஃபுட்டு ரைஸு ஃபுல்லு கொஞ்சம் நாள் கொஞ்சம் கம்மி ரைஸ் சாப்பிட்றது வேண்டாம், காய்கறிகள் ஃப்ரூட்ஸு சில ஐட்டம்ஸு சொன்னேன் நீங்கள், அது கோவா பப்பையா அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுக்குங்க.
ம் ம் ம்
அப்புறம் காய்கறிகளெல்லாம் நிறைய சாப்பிடு, அப்புறம் தண்ணி எல்லாம் நிறைய குடிக்கணும் நான். அப்புறம் அதெல்லாம் ஓகே. அப்போ ഈ മരുന്ന് എടുക്കുമ്പോഴേ എനിക്ക് என்னமோ ബോഡിയിൽ கொஞ்சம் என்னோ വ്യத்தியாசமாக தெரிஞ்சு.
மாற்ற மாற்றங்கள் நிறைய இருந்துச்சு தெரிஞ்சிச்சு.
ஆ ஸ்டார்டிங் இது எடுக்குമ്പോഴേ എനിക്കൊരു മനസ്സുക്കൊരു കുളിർമ, ഹാപ്പിയായിരിക്കെ. பயமாയിരുന്നു ഈ റിപ്പോർട്ട് பார்த்து എനിക്കുവേ கூட ப பயப்பட்டு நான், ஐயோ இவ்வளோ எங்கள் அம்மாக்கெல்லாம் கொஞ்சம் சுகர் இருக்கு, ஆனாலும் அவங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அது மேலே இல்லை. എനിക്ക് சிக்ஸ் ஹண்ட்ரடு சுகருன்னா எனக்கு பயந்துட்டேன் நான். அப்போ இவங்க சொன்ன இல்லை நம்ம யூடியூப்பில் இது பார்த்துருக்கேன், ஏஞ்சல் கிளினிக் என்ன கிருஷ்ணகிரியில் ஒரு கிளினிக் இருக்குது, அவங்க மூணு பிரான்ச் இருக்குது சென்னையில், வேறு ஏதோ இடத்த ஒரு உண்டு.
சரி அங்கே போகலாம், அவங்ககிட்ட என்ன அட்வைஸ் கேட்கலாம்னு சொன்னேன். நாங்கள் மூணு நாள் விட்டு சாட்டர்டே இங்கே இருக்கேன்னு சொன்னேன். சாட்டர்டே அங்கே பெங்களூருன்னு இங்கே கிருஷ்ணகிரிக்கு வந்தேன். ரிப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கும் கொஞ்சம் இதாகிடுச்சு, ஆச்சரியம் ஆயிடுச்சு, ஓ இவ்வளோ இருக்கான்னு. சரி கொஞ்ச நாள் இது கூட இந்த மெடிசன் கூட இங்கிலீஷ் மெடிசனும் இன்சுலினும் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுவோமான்னு சொன்னேன். நாங்கள் எங்களுக்கு இங்கிலீ இன்சுலின் எல்லாம் வேண்டாம்னு சொன்னேன். சரி இங்கிலீ நீங்கள் கொடுத்த ஒரு மாதம் நாங்கள் மெடி நாடியெல்லாம் பிடிச்சி பார்த்தேன். அப்போ எல்லாம் கொஞ்சம் வீக்காக இருந்தேன் நரம் எல்லாம். பரவாயில்ல, நம்ம இந்த மெடிசன் நீங்கள் ஒரு ஒரு மா மாதம் போய் எடுத்துகிட்டு ரிப்போர்ட்டு எடுத்துகிட்டு வான்னு சொன்னேன். அப்போது போய் எடுத்து டயட்டிங் எல்லாம் கரெக்டாக பண்ணி வாக்கிங் எல்லாம் பண்ணி തിരിച്ച് ഒരു മാസം പറഞ്ഞ பிறகு வருമ്പോൾ ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வருമ്പോൾ பாதிக்கு பாதி சுகர் கம்மியாகி. அப்புறம் சரி உங்களுக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு, ஓ பரவாயில்லை நல்லா.
ம்
அப்போ இன்சுலின் எடுத்தான்னு கேட்டாச்சு. இல்லை இல்லை நாங்கள் இன்சுலின் எதுவும் எடுத்தில்ல, நீங்கள் கொடுத்த ம மருந்து மாத்திரம் அது மட்டும் அது மட்டும் எடுத்துருக்கேன்னு சொன்னேன்.
<laughs> எடுத்துன்னு சொன்னீங்க.
சரி இனி ஒரு மாதம் நீங்கள் கண்ட்ரோல் கண்டினியூ பண்ணணும்னு சொன்னேன். ம மெடிசன் கொடுத்து அனுப்பி அதுவும் எடுத்துகிட்டு இப்போ ரெண்டாம் மாதம் ரெண்டே மாதம் நாங்கள் மெடிசன் எடுத்தது. ரெண்டு மாதம் கம்ப்ளீட் எடுத்துகிட்டு இப்போ இன்னைக்கு வருമ്പോൾ அதை ரிப்போர்ட்டு பார்க்கும்போது சுகரே இல்லை, ஹெச்பிஏஒன்சியும் கூட நார்மலு, ஃபாஸ்டிங்கிலும் எல்லாம் நார்மலாக இருக்குது.
ம்
എനിക്ക് വളരെ സന്തോഷമായിരിക്കും. എനിക്ക് ആശ്ചര്യം, രണ്ട് മാസത്തിലെല്ലാം ഷുഗർ നോർമലാകുമാന്ന്. ഓരോരുത്തർ പത്ത് പതിനഞ്ച് ഇരുപത് വർഷമായിട്ട് മെഡിസിൻ സാപ്പിട് ഇംഗ്ലീഷ് മെഡിസിന് എടുത്തിട്ടേ ഇരിക്കേ.
ஆ ஆ ஆ ஆ
എங்கள் അമ്മ എല്ലാം ഇരുപത് മുപ്പത് വർഷം சாப்பிட்டே இருக்கேன் இங்கிலீஷ் மெடிசிന്.
ஓ
அவൾക്ക് எதுவும் சேஞ்ச் இல்லை, വ്യത്യാസമേ ഇല്ല, அப்படியே இருக்கே.
ம் ம்
அவங்களுக்கு இப்போ மெடிசன் இங்கிலீஷ் மெடிசன் போக போக எடுக்க எடுக்க அவங்க பாடியெல்லாம் ஃபுல்லு வீக்கே ஆகிட்டு போயிருக்கு, உடம்பெல்லாம் கெட்டு போயிடுச்சு அவங்களுக்கு.
ம் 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 ம்
എനിക്ക് രണ്ട് മാസം இந்த மெடிசன் எடுക്കുമ്പോഴേ இன்னும் നല്ല ആരോഗ്യമായി, നല്ല வீக்னஸ் ആ வீக்னஸ் எல்லாம் போய் ஃப்ரெஷ்னஸ் ஆகி நல்லா ஹாப்பியாகி.
ம் சூப்பர். ம்
கொஞ்சம் பயம் இருந்து இந்த ரிப்போர்ட் பார்க்கும்போது എനിക്ക് கூட ஐயோ அறுநூறு இது என்ன பண்ணுறது, இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கணுமா ஏதோ என்ன இந்த நிலைமையே மைண்டிலே கொஞ்சம் இதாയിരുന്നു, பயம் வந்து. அப்புறம் இப்போ நல்ல ஹாப்பியாக இருக்கே, இப்போ சுகரே இல்லை எனக்கு, நார்மலு. நான் இதெல்லாம் இனியும் கண்டினியூ இந்த மாதிரி கொஞ்சம் டயட்டிங்கு வாக்கிங்கு எல்லாம் பண்ணி மட்டும் போதும். இனி மெடிசன் வேணான்னா இனி ஒரு மாதம் கூட எடுக்கலாமான்னு டாக்டர் சொன்னேன். அதனால் விட்டு விட, அப்புறம் மெடிசனே வேண்டாம், ஆ வேண்டாம் எதுவும் மெடிசன் வேண்டாம், உங்களுக்கு சுகரே இல்லைன்னு சொன்னேன்.
வேண்டாம். Super super
next continue இந்த மாதிரி டயட்டிங்கு ஃபாலோ பண்ணி அப்புறம் வாக்கிங் எல்லாம் பண்ணி நார்மலு, சுகர் எதுவும் இல்லை, பிரச்சனை எதுவும் இல்லை.
super super.
இப்போ എനിക്ക് നല്ല ആരോഗ്യമായിട്ടിരിക്കുക, ബോഡിയിൽ ഏതും പ്രശ്നം ഇല്ല, നല്ല.
Okay, இதில் பார்த்தீங்கன்னாக்க அம்மாவும் பேசியிருக்காங்க, ஐயாவும் பேசியிருக்காங்க. அவங்க சுகர்லேருந்து எவ்வளோ சீக்கிரமாக வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு. அந்த ரிப்போர்ட்டை ஐஎஸ் சுகர் இருந்ததையும் ஹெச்பிஏஒன்சி ஐயா இருக்கிறதையும் நார்மலாக இருக்கிற ரிப்போர்ட்டையும் நம்ம இப்போ பார்க்கலாம். நேர்களே, பேர் பார்த்தீங்கன்னா அம்மா பேர் வந்து சாரம்மா. ஏழாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி நாலு எடுத்திருக்காங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுகரு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, சாப்பிட்ட பின்னாடி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது சுகர் இருக்குது. நீங்கள் ரிப்போர்ட் பார்த்துருப்பீங்க. இப்போது அதே ரிப்போர்ட்டில் ஹெச்பிஏஒன்சி நம்ம பார்க்கலாம். நேர்களே, அதே டேட்டில் ஏழாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி நாலில் ஹெச்பிஏஒன்சி டென் பாயிண்ட் எயிட் பத்து புள்ளி எட்டு ஹெச்பிஏஒன்சி இருக்குது. இது ஹை சுகர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அந்த லேப் ரிப்போர்ட்டும் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போது டிஎம் டாப்பரும் மதுமேக சூரணத்தையும் எடுத்து சரியான உணவியல் முறை, வாழ்வியல் முறை, வீட்டில் இருக்கிற சரிவிகித உணவு எடுத்து அதுக்கப்புறம் மருந்துகளை சரியான முறையில் சாப்பிட்ட பின்னாடி நார்மலான இப்போ ரிப்போர்ட்டாக பார்க்கலாம். முப்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி நாலு சாராமா ரிப்போர்ட் தான். ஹீமோகுளோபின் பாருங்கள் பதிமூணு புள்ளி இருக்குது. ஹீமோகுளோபினும் நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி ஏழு இருக்குது சுகரு. அதுவே சாப்பிட்ட பின்னாடி டெஸ்ட் எடுத்திருக்காங்க நூற்றி பன்னெண்டு. இந்த ரிப்போர்ட்டு நார்மலான ரிப்போர்ட்டு. ஆனால் இதை வச்சு மட்டும் டாக்டர் நம்பலை. இங்கே ஒரு ஹெச்பிஏஒன்சி எடுக்கலான்னு சொல்லி இன்றைக்கி ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நேர்களே, அஞ்சாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரிப்போர்ட் பாருங்கள். ரேண்டம் சுகர் எடுத்திருக்காங்க நூற்றி ஐம்பத்தி நாலு நார்மல். அதுக்கு கீழே ஹெச்பிஏஒன்சின்னு இருக்குல்ல, அங்கே பாருங்கள் சிக்ஸ் பாயிண்ட் ஒன்று ஆறு புள்ளி ஒன்று. அதாவது நாலு புள்ளி மூணுலேருந்து ஆறு புள்ளி மூணு வரையும் இருந்தால் நான் டயபெட், அதாவது சர்க்கரை நோய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லேப் ரிப்போர்ட் சொல்லுது. இப்போ சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹெச்பிஏஒன்சி வந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டையும் பாருங்கள். இது மருந்து எடுத்த பின்னாடி வாழ்வியல் முறை, உணவியல் முறை மாற்றி டாக்டர் சொன்ன ஆலோசனை கடைப்பிடிச்ச பின்னாடி நார்மலான சுகர் ரிப்போர்ட். பிஃபோர் ஆஃப்டர் ரெண்டுமே பார்த்துருப்பீங்க. ஒரு சில வார்த்தைகள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டாக்டர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார். சார், நீங்கள் படித்த பட்டதாரி மருத்துவர் மூலம் உங்கள் ஆலோசனைப்படி நீங்கள் இவங்களுக்கு என்னென்ன மருந்துகள் பரிந்துரை செஞ்சீங்க? அதே மாதிரி ஃபுட் டயட் சார்ட் வச்சுருக்கீங்களா, அதில் இவங்களுக்கு என்னென்ன கொடுத்தீங்க? ஏன்னா இப்போ வரவங்களுக்கு எல்லாருமே ஹெச்பிஏஒன்சி நார்மல் பண்ணுறீங்க. ஒரு உயர் அதிகாரியிலிருந்து ஒரு அதிகாரி, உயர் பதவியிலேருந்து ஒரு அதிகாரி கூட பார்த்தீங்கன்னாக்கா டென் பாயிண்ட் ஒன் இருந்தது, அஞ்சு புள்ளி ரெண்டு ஹெச்பிஏஒன்சி வந்துச்சு. அவருக்கு ஹை சுகர் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருந்தது. மொத்தம் இன்னும் நிறைய ரிப்போர்ட்டுகள்லாம் காமிச்சிங்க. நானே ரொம்ப வியந்துட்டேன், இது எப்படி சாத்தியம்? ஹெச்பிஏஒன்சி நார்மலாக வர்றவரைக்கும் என்ன சாத்தியம்? எப்படி மருந்துகள் தயாரிக்கிறீங்க, என்ன கொடுக்குறீங்க?
ஐயா கண்டிப்பாக வந்து ஹெச்பிஏஒன்சி வந்து நார்மல் கொண்டாட முடியுங்க ஐயா.
Super super.
இது நம்ம சித்தர்கள் வந்து சொன்ன வழியில தான் இப்போ வந்து நம்ம பாடத்திட்டம் இருக்குது. அதை இப்போ பேஸ் பண்ணி தான் நம்ம மருத்துவர்களும் படிச்சுட்டு வராங்க. இதில் என்னென்னா மருத்துவர்கள் படித்த ப ப பட்டம் மட்டும் இல்லாமல் அவங்களோட அனுபவம் அறிவுன்னு ஒன்று இருக்குது. அது அதுக்கு அடுத்து வந்து மிக குறிப்பாக வந்து பேஷண்ட்டோட கோஆப்ரேஷன். பேஷண்ட் வந்து டாக்டர் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து ப்ராப்பராக வந்து அவங்க ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும்போது ஃபஸ்ட்டு டயட்டு, எடுக்கக்கூடிய என்ன சாப்பிட்ணும்னு நாங்கள் சொல்கிறோம். இங்கே எல்லா இடத்துலையும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இங்கே நம்ம என்ன சாப்பிடணும்னு சொல்கிறோம், என்ன சாப்பிடணும்.
சொல்லுவாங்க. என்ன சாப்பிடணும்னு சொல்றீங்க?
அப்புறம் என்னெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கும், இந்த சிம்டம்ஸ் வரும்போது என்ன செய்யணும்.
ஆ ஆ ஆ
இப்போ ஃபுட் பாத் எடுக்க சொல்கிறோம். இந்த கால் எரிச்சல் இருக்குது, மத மதப்பு இருக்குன்னா ஃபுட் பாத் எடுக்க சொல்கிறோம். ரொம்ப கால் இதுவாக இருக்குது, சர்க்குலேஷன் கம்மியாக இருக்குன்னா சுக்கு தைலம் போல தைலங்களை வந்து பயன்படுத்த சொல்கிறோம், இரவு நேரத்தில் அப்ளை பண்ண சொல்கிறோம். அதே போல் வந்து எக்ஸசைஸ், அவங்கவுங்க வயதுக்கு ஏற்ப அவங்களுக்கு வேற என்ன உபாதைகள்லாம் இருக்குன்னு.
ம்
இப்போ ஒரு முட்டி தேஞ்சு போனவன் வா வாக் பண்ணுன்னு சொல்கிறதில்ல முடியாது.
முடியாது. ஆமா ஆமாம் ஆமாம்,
அப்போ அவங்க உடம்புக்கு என்ன தகுந்த மாதிரி அந்த என்ன குறிப்பிட்ட அளவு எக்ஸசைஸ் செய்ய முடியுமோ அது செஞ்சிடும். இன்னொன்று வந்து அவங்கவுங்க வேலையை அவங்க செஞ்சுக்கணுங்க ஐயா.
அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ மேடம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை மட்டும் இல்லாமல் ஃபேமிலிக்கு எல்லா வேலையும் அவங்களே எடுத்து போட்டு செஞ்சாங்க.
சூப்பர்.
மெய்டு வச்சுக்கல, ஹவுஸ் மேடு வந்து சர்வெண்ட் வந்து வச்சுக்கல, அவங்களே எல்லா ஒர்க்கும் செஞ்சாங்க. அதே மாதிரி சாரோட கோஆப்ரேஷன், ஃபேமிலி மெம்பர்ஸோட கோஆப்ரேஷன் கண்டிப்பாக வந்து வேணும். அவங்க உணவு முறையை ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு வாக்கிங் போகிறதா இருக்கட்டும். அப்போ சார் வந்து மேடம்க்கு வந்து நல்லா கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. அவங்க வாக்கிங் போயிட்டு வரதுக்கு ஒரு half an hour one hour அவங்க காலையில். ஸோ அவங்க அவங்கள ப்ரெஷர் பண்ணாமல் அவங்களோட ஒரு இணக்கமாக இருந்து அடுத்து மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருக்கணும். அப்போ சார் வந்து இணக்கமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாக இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாக இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி ப்ரொஃபஷனலாக பர்சனலாக கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யும்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் ஃபேமிலி பார்ட்னர் இது ஃபேமிலி இருக்க மெம்பர்ஸு லைஃப் பார்ட்னர் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும்போது நல்லா தூக்கம் வந்து கிடைக்கும்.
ஓகே
எட்டு மணி நேரம் நல்லா தூங்கி எழுந்துச்சா நம்ம சொல்கிறபடி இந்த டிஎம் ட்ராப்ஸு, மதுமேக சூர்ணம், இதோட சேர்த்து அம்மாவுக்கு வந்து சுகர் வந்து எலவேட்டடாக இருந்தது, நிறைய சிம்டம்ஸ் இருந்தது. அந்த சிம்டம்ஸ்க்கு வேண்டிய மருந்துகளை வந்து நம்ம டாக்டர்ஸ் வந்து அடிஷனலாக சில ட்ரக்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க.
கொடுத்தாங்க.
இப்போ நம்ம வந்து கொடுத்தது வந்து டிஎம் ட்ராப்ஸும் மதுமேக சூர்ணம் கொடுத்தோம். இதெல்லாம் சேர்த்து அவங்க வந்து ப்ராப்பராக வந்து எடுத்துக்கிட்டாங்க மெடிசின்ஸ்.
ஓ சூப்பர். ஆ
அது சார் வந்து கரெக்டாக டைமிங் பார்த்து கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காரு. ஆ
ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் சப்போர்ட் இருக்குது, டாக்டர் சொல்கிறது வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண முடியுது. இதெல்லாம் வந்து அவங்க எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கண்ட்ரோலுக்கு வந்து இவங்களுக்குன்ட்டு இல்லை, யாராக இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து இவங்க கடைபிடிச்சாலும் கரெக்டாக கடைபிடிச்சாங்கன்னா ஹெச்பிஏஒன்சி வந்து கண்ட்ரோல் நார்மலுக்கு கொண்டாட முடியும்.
நார்மலாகும். Super super.
Five point six five point டூக்கு வந்து தாராளமாக கொண்டாட முடியும். இவங்க இப்போ ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க.
ஆமாம், அதான் நான் நிறைய பேர் பார்த்தேன். இல்லை
நிறைய ரிப்போர்ட்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அது ஒரு உயர் பதவியில் உயர பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வந்து போய் சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. ஆமாம்
அவங்களாம் உங்கள் ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸருமே, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவரு ஆமாம் ஆமாம், அது ப்ரொஃபஸர் கூட வந்தாங்க.
ஆமாம், நிறைய ப்ரொஃபஸர்ஸ் வந்திருக்காங்க, பல பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் வந்திருக்காங்க. அவங்க நல்லா அறிவார்ந்தவர்கள், நிறைய மிக்க படிச்சிருக்காங்க, டாக்டரேட் பட்டம்லாம் வாங்கிறாங்க, பிஹெச்டிஸ்.
அவங்களுக்கெல்லாம் கூட நார்மலாக இருக்கு.
அப்போ அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்ல விஷயத்தை வந்து அது புரி அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி முதல்ல வந்து பயத்தை வந்து விட்டுறணும்.
ஆமாம், அதுதான் மெயின்.
மனம் பாதி மருந்து பாதி. உங்கள் மனசை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். மனசில் எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். நம்பி கூட இந்த மருந்துகளை வந்து எடுத்துக்கும்போது நாங்களே வந்து ஹையாக இருக்கும்போது வந்து ஏன் நீங்கள் ஒரு டயபெட்டாலஜிஸ்ட்டை பார்த்துட்டு இன்சுலினில் டேப்லெட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் நம்ம அவங்களுக்கு நம்ம சஜஷன் கொடுத்தோம்.
போடுங்கன்னு தான் சொன்னீங்களா? சொல்லியிருக்கீங்க.
அதே மாதிரி ஆல்ரெடி இருக்கிற எக்ஸிஸ்டிங் பேஷண்ட்ஸ் வந்து சுகர் டேப்லெட்ஸ் மருந்துகள் எடுக்கிறாங்களா, எடுத்த உடனே நிறுத்தக்கூடாது.
அது அவங்க டாக்டர் வந்து தேவையில்லாமல் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க, எந்த டாக்டராக இருந்தாலுமே.
கண்டிப்பா, நிச்சயமா.
அவங்க தேவையான டோசேஜ் கொடுத்ததுக்கப்புறம் அதோட நம்ம டாக்டர்ஸ் டீமும் வந்து அனலைஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ இந்த மெடிசின்ஸ் அதோட சேர்த்து வந்து எடுக்கும் பொழுது இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக வந்து ஹெச்பிஏஒன்சி கண்ட்ரோலுக்கு வரும். ஃபாஸ்டிங் பிளட் சுகரோ இல்லை நம்ம ஏன் ஹெச்டி ஹெச்பிஏஒன்சி ரிலே பண்ணுறோம், அந்த டெஸ்ட்டை ஏன் வந்து நம்ம ரொம்ப ஆணித்தரமாக வந்து கேட்குறோம், அதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை பல்வேறு விதமாக இருக்கும். எல்லா நாளும் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து கஷ்டம். நம்ம ஒரு மூணு நூறு சதவீதம் ட்ரை பண்ணும்போது எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அப்போ ஃபாஸ்டிங் சுகரோ இல்லை போஸ்ட் பண்ணலோ வந்து கொஞ்சம் ஒரு நாளைக்கு வந்து எலவேட்டடாக கூட காட்டும். ஆனால் ஹெச்பிஏஒன்சி தான் நம்மளுக்கு ஆவரேஜாக த்ரீ மந்த்ஸில் என்ன இருக்குது, நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுதா, நம்ம பேன்கேஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுதா, இல்லை டயட்டில் ஏதாவது மாடிஃபிகேஷன் கொண்டு வரணுமா, மெடிசின் டோஸ் இன்க்ரீஸ் பண்ணுமா, அதுதான் காட்டும். இப்போ இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய டோசேஜ் வந்து அவங்க கரெக்டாக ஃபாலோஅப் வந்தாங்க, எல்லாத்தையும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண கன்ஃபார்மாக ஹெச்பிஏஒன்சி வந்து கண்ட்ரோலுக்கு வரும்னு சொன்னோம். அதேமாதிரி அவங்களும் நிகழ்த்தி காட்டிட்டாங்க.
சூப்பர். நேர்களே, இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா பிளட் டெஸ்ட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டாங்க டாக்டருங்க. ஐயாவும் பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஆஃப்டர் சாப்பிட்ட பின்னாடி தான் எடுத்து வந்திருக்காங்க. ஆனால் ஹெச்பிஎன்சி எடுக்கல. ஆனால் இங்கே வந்து பார்த்துட்டு நாடி பிடிச்சி பார்த்தாங்க, நாடியில் நல்லா இருக்கு, சிம்டம்ஸ் வைஸாக இவங்களும் நல்லா இருக்காங்க, ஹெல்த்தாக இருக்காங்க. வெயிட் ஏழு கிலோ வெயிட் லாஸ் ஆயிருந்துச்சு, இப்போ கெயின் பண்ணியிருக்காங்க, நல்லாவும் இருக்காங்க. ஆனால் அதுவும் நம்பல, ஹெச்பிஎன்சி திருப்பியும் எடுங்க, ரேண்டம் சுகர் எடுங்க அப்படின்னு எடுத்து பார்த்து தான் அந்த டெஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் தான் இவங்க பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு ஓகே, இனி மருந்துகள் பெருசாக தேவையில்லை, இனி வாழ்வியல் முறையை கரைய கரெக்டாக வாழுங்க, உணவியல் முறையில் சரிவிகித உணவா வீட்டு முறை சரிவிகித உணவை கடைப்பிடிங்க, ஒரு சில எக்ஸசைஸ் பண்ணுங்க, மைண்ட் ரிலாக்ஸாக இருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னாக்கா இனியும் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து கேர் எடுப்பாங்க டாக்டர்ஸ், அவங்க எப்படி இருக்காங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேர் எடுத்துகிட்டே இருப்பாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே வர்ற பேஷண்ட்டுக்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா குணமாகறதுக்கான காரணம் இதுதான். ஐயா, உங்ககிட்ட கடைசியாக ஒரு கேள்விங்க ஐயா. இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா சக்கரை நோய் எல்லா இடத்துலையும் தலைவிரிச்சாடுது. எங்க பாரு சக்கரை நோய், சக்கரை நோய், சக்கரை நோய்ன்றாங்க. சர்க்கரைக்கு மருந்து போட்டுக்கிறாங்க, மாத்திரை போட்டுக்கிறாங்க, சுண்ணம் சாப்பிட்றேன், சூர்ணங்கள் சாப்பிட்றேன், லேகியங்கள் சாப்பிட்றேன், அதுக்கப்புறம் கஷாயங்கள் சாப்பிட்றேன், இன்சுலின் போட்டுக்கிறேன், மாத்திரைகள் சாப்பிட்றேன் சொல்றாங்க இல்லையா? இவங்களாம் அதெல்லாம் எடுக்கட்டும். அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் சொல்கிற ஒரே வார்த்தை, மருத்துவர் ஆலோசனை பிரகாரம் நடக்கணும்.
என்னங்கய்யா?
மருத்துவரோட ஆலோசனை பிரகாரம் நடந்தால் கண்டிப்பாக நம்ம நோய் குணமாகும்.
ஓகே,
அவங்க டைம் டைம் மூணு பிறகு மூணு நேரம் சொல்கிறாங்க அந்த மெடிசன். அந்த மூணு முறை மெடிசன் எடுத்துகிட்டு அவங்க சொல்கிற எக்ஸசைஸ் பண்ணால் கண்டிப்பாக இந்த சுகர்ன்ற அந்த பெரு நோய் நம்மகிட்ட இருந்து போயிடும், அற்றவே போயிடும்.
சூப்பர். வரவே வராதுன்றீங்க.
ஸோ வரவே வராது.
அருமைங்க, அருமை.
அதான் ஒரே வார்த்தை, மருத்துவர் ஆலோசனை பிரகாரம் நடந்தால் சக்ஸஸ்.
ஓகே நேர்களே, இவர் அருமையா சொல்லிட்டார். மருத்துவர் சொல்ற ஆலோசனையும் வாழ்வியல் முறையும் உணவியல் முறையும் மாற்றி அமைச்சு வாழ்க்கையை அழகாக கொண்டு போகும்போது அந்த மருந்துகளை சரியான நேரத்துல சரியான விகிதத்துல சாப்பிடும்போது இந்த நோய் முட்டை எல்லா நோயும் குணமாங்கிறாங்க. கீழே போற நம்பருக்கு உங்களுக்கும் சக்கரை நோயா கவலைப்பட மாட்டா, சக்கரை நோய் பல வருஷங்களா இருக்கா கவலைப்பட மாட்டா, கீழே போற நம்பருக்கு கால் பண்ணிட்டு படிச்ச பட்டதாரி மருத்துவர் மூலமா கொடுக்குற ஆலோசனைகளும் அந்த உணவியல் முறையும் வாழ்வியல் முறையும் சரிவிகித உணவும் சரியான முறையில் எடுங்க. உங்க நீங்களும் சக்கரை நோய் இல்லாம கண்டிப்பா ஆரோக்கியமா வாழ முடியும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.